அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதல்ல வந்து எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த வாய்ப்பை உங்களை சந்திக்கக்கூடிய இந்த வாய்ப்பை மீண்டும் தந்த வல்ல இறைவனுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஒரு பத்து பன்னிரெண்டு நாட்களுக்கு முன்னால ஒரு வெள்ளிக்கிழமை, நோன்புக்கு இரண்டு நாளைக்கு முன்னால நினைக்கிறேன், ஜும்மா தொழுதுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அந்த நேரத்துல வந்து ஒரு சின்ன ஒரு மோட்டார் சைக்கிள்ல வந்து விபத்து. சிமெண்ட் ரோட்ல போயிட்டு இருந்தேன். என்னையும் அறியாமல் கீழே வந்து சரல் மண்கள் இருந்ததுல அந்த துகள்கள் வந்து சருகி விட்டு வேற ஒரு பைக்ல போய் விழுந்து ஒரு திண்டு ஒரு படிக்கட்டு மாதிரி இருந்ததுல கொண்டு சோல்டர் அடிச்சு விலா எலும்பு இதுல எல்லாம் அடி. சரி, அப்புறம் டாக்டர்கிட்ட போனேன். மருத்துவம் பார்த்தோம். சரி, கை காலெல்லாம் தூக்க சொன்னாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, சரி ரெஸ்ட் எடுங்க அப்படின்ட்டு பண்ணாங்க. அன்னைக்கு நைட்ல பார்த்தீங்கன்னா வலி கடுமையாயிருச்சு. ஸோ வலி வேதனை ரொம்ப லாக் ஆகி வந்து அந்த பிடிப்பு மாதிரி இருந்துச்சு. அப்போ உடனே அது திருப்பி வேற ஒரு டாக்டர்கிட்ட போனோம். அவரும் பார்த்துட்டு ஒரு பெயின் கில்லர் இன்ஜெக்ஷன் போட்டார், ரெண்டு மூணு டேப்லெட் தந்தாங்க. ஸோ இப்படியே வந்து ரெண்டு நாள் மூணு நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. திங்கட்கிழமை நல்லா ஆயிட்டேன். உடல்லாம் நல்லா தேறி வந்ததுக்கப்புறம் நார்மலாக ஆயிடுச்சு. ஸோ சந்தோஷமா இருந்துச்சு. ஓகே, விழுந்தோம் எழுந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இந்த சூழ்நிலையில தான் திங்கட்கிழமை மதியம் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா பிறண்டு படுக்கும்போது பயங்கரமான வலி, கடுமையான வலினா கவ்விக்கிட்டு இருந்துச்சு. சரி, ஏன் இவ்வளோ வலியா இருக்கு என்னன்னு தெரியலையே அப்படிங்கிறதுக்காக திரும்பவும் அன்னைக்கு நோம்பெல்லாம் திறந்துட்டு டாக்டர்கிட்ட போறேன். போய் இது மாதிரி சொல்றேன், உள்ள வந்து குரு குருன்னு சவுண்டு வேற வருது, வாயுவா என்னன்னு தெரியல, கவ்விக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, சரி அப்ப எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். அப்பதான் வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்க்கறதுக்கு முத முதல்ல வந்து முயற்சிக்கிறோம். பக்கத்துல திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய பிஜி ஹாஸ்பிட்டல்ல போய் எக்ஸ்ரே எடுக்கிறோம். ரிப்போர்ட்டு எக்ஸ்ரேவுடைய ரிப்போர்ட் எப்படி வருதுன்னா, விலா எலும்பு, இந்த விலா எலும்புல ஏழாவது எட்டாவது ரிப்பு வந்து ரெண்டுலையும் கிராக் இருக்கு அப்படின்னு வருது. அதுக்கப்புறமா வந்து டாக்டர்கிட்ட அந்த ரிப்போர்ட்டை காட்டினோடனே, நீங்க எதுக்கும் ஆர்த்தோவை போய் பாருங்க அப்படின்னாங்க. உடனே டாக்டர் மணிகண்டன் திருநெல்வேலியிலேருந்து இருக்கிறாங்க. அவங்க Kayalpatnam கேஎம்டிக்கு வருவாங்க. ஸோ என்னுடைய நண்பர்களுடைய அட்வைஸ் மற்றும் டாக்டர்களுடைய பரிந்துரையின் பேரில் அவங்கள போய் பார்க்கறதுக்காக வேண்டி திருநெல்வேலிக்கு போனேன். அப்போ அவங்க சிடி ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. சிடி ஸ்கேன்லேயும் சேம் ரிப்போர்ட் தான் வந்திருக்கு. ஸோ சார் வந்து பார்த்துட்டு சொன்னார், இது இயற்கையாகவே இறைவன் வந்து பொருத்தி விடுவான், நீங்கள் ஒன்றும் ரெஸ்ட் இருந்தால் போதும், ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வெயிட் தூக்காம இருங்கன்னாங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ், ஏன்னா பதினஞ்சு நாள் இருபது நாள் பதினஞ்சு நாள் இன்னைக்கு இருந்து வெயிட் தூக்காம ஓரளவுக்கு ரிகவர் ஆகி உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுடைய அன்பு, உங்களுடைய அளப்பரிய அந்த ஆதரவு, இதெல்லாம் தான் வந்து என்ன இன்னைக்கு நின்று பேச வச்சிட்டு இருக்கு. ஸோ மீண்டு தான் வந்தேன், மீண்டும் வரல, மீண்டு தான் வந்திருக்கிறேன். ஸோ எல்லாம் இல்லை இறைவனுக்கு நன்றி செலுத்தி உங்களுடைய பிரார்த்தனைக்கும் மனமார்ந்த நன்றி செலுத்திருக்கிறேன். இப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, கதீஜா அம்மா எல்லாரும் கேட்குறாங்க, கதீஜா அம்மா உம்ரா போயிட்டு வந்துட்டாங்களான்னு. சூப்பரா உம்ரா முடிச்சுட்டு வந்துட்டாங்க மாஷா அல்லாஹ். அவங்கள வந்து நான் படுக்கையில இருந்ததுனால, பெட் ரெஸ்ட்ல இருந்ததுனால இந்த உம்ரா கொண்டு போன தாருஸ்ஸலாம் ஹஜ் சர்வீஸ் உடைய ஓனர் இப்ராஹிம் காக்கா அவங்க தான் வந்து என்ன பண்ணாங்க, இந்த அம்மா வந்து காலையில நைட்ல புறப்படும் போதே சென்னையிலேருந்து நாங்க முத்துநகர் ஏசி கோச்சில் தான் வர்றோம், நோன்பு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்த வந்தாச்சு. காலையில எட்டு ஏழரை எட்டு மணிக்கு வந்து தூத்துக்குடி வந்து இறங்கிட்டாங்க. அப்ப தூத்துக்குடியிலேருந்து வேன் கொண்டு போய் அந்த வேன்ல இருந்து நேரா அவங்க வீட்டுக்கே கொண்டு போயிட்டாங்க. வீட்டுக்கு கொண்டு போய் அவங்க ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு அப்போ ஹோமுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தா அவங்களே சொல்றாங்க வேண்டாம், இப்ப அவங்க வந்திருக்காங்க, அலுப்புல இருக்கிறாங்க, இப்ப காலையிலேயே அவங்க ஹோம்ல இருந்து ஆளை கொண்டு போய் உடனே அவங்கள அனுப்புறது முறை இல்லை, ஒரு ஒரு மணி ரெண்டு மணி ஆகட்டும், நான் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா. அதுக்கப்புறம் என்னுடைய அருமை நண்பர் இந்த தன்சனியால இருக்கக்கூடிய ரிஃபாய், நம்ம ஊர்ல வந்து ஃபர்னிச்சர் கடை வச்சிருக்காங்க. அந்த ரிஃபாய் வந்து அவரும் கூட தான் போயிருந்தார் உம்ராக்கு. அப்போ அவர் சொல்றாரு, ரஃபிக் பாய் எதுக்கு ஹோம்லேருந்து நம்ம வண்டியெல்லாம் வருத்தணும், நான் ஏன் வண்டி இருக்கு நானே கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னா ரொம்ப பெரிய உதவிப்பா அப்படின்னு. ஸோ என்ன பண்றாங்க இந்த இப்ராஹிம் காக்கா, த நம்மளுடைய நண்பர் ரிஃபாய், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க வண்டியிலேயே கொண்டு வந்து இங்க ஹோம்ல ஒப்படைக்கிறாங்க. சிறப்பான முறையில் அந்த ஹோம்ல வந்து ஒப்படைச்சாச்சு. அம்மா மன திருப்தியோட சந்தோஷமா இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு காரியத்தை, மிகப்பெரிய ஒரு ஆஹ் நினைச்சு பார்க்க முடியாத அந்த அமல, அந்த இபாதத்தை வந்து அவங்க நிறைவேற்றிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு பரிபூர்ண ஒத்துழைப்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுடைய நல்ல நாட்டங்களையும் தேட்டங்களையும் நிறைவேற்றி வைப்பான். இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்ப உம்ரா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த அம்மாவுக்கு வந்து என்னன்னா சளி தொல்லை. அது மக்காவுக்கு போற எல்லாருக்குமே உள்ள ட்ரேட்மார்க் என்னன்னா, போயிட்டு வருவாங்க, படுத்துருவாங்க. ஏன்னா புதிய காற்று, புதிய வெளிச்சம், புதிய தண்ணீர், புதிய உணவு, புதிய மக்கள், எல்லாமே புதுசு புதுசா இருக்கும். அந்த நாட்டுக்கு போயிட்டு வரும்போது அங்க இருக்கக்கூடிய சளி தொல்லை தான் அங்க ஜாஸ்தியா வரும். இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆர்வ மிகுதியில நிறைய ஜம்ஜம் தண்ணீரே குடிப்பாங்க. உள்ள ஏசி, வெளியே ஏசி, கார்ல ஏசி, இதெல்லாம் அவங்களுக்கு ஒத்துக்கிடாது. ஸோ ஹஜ்ஜு உம்ரா போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும், வந்த உடனே சளி தொல்லை போட்டு வாட்டி எடுக்கும், அப்புறம் ரெடி ஆயிடுவாங்க. ஸோ இன்னைக்கு ஹோமுக்கு வந்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அந்த அம்மாட்ட அவங்களுடைய அனுபவங்களை இந்த வீடியோ மூலம் பகிர்ந்துக்கிறேன். தொடர்ந்து வீடியோ ஆதரவு தாங்க, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ரஃபீக் பாய் என்னை காபாவுக்கு அன்பு எங்க ஹோம் ஓனரும் என்னை சேர்த்து அனுப்பி வச்சாரு. சந்தோஷமா போனேன். நான் போகும்போது நான் நினைச்சது இந்த ஆண்டவன் அல்லாஹ் தான் நிறைவேற்றிட்டானேன்னு நான் சந்தோஷமா போனேன். அங்க போய் எல்லா மாதிரி எல்லா காபாக்களையும் தொட்டு வச்சு சலாம் கட்டி எல்லா தௌபுகளையும் செஞ்சேன்.
அந்த Kayalpatnam த்துல உள்ள உமர் அங்க வே- வேலை பார்க்கான். அவன் தான் என்ன காபாவை வண்டியில வச்சு நடக்க முடியலன்னு காபாவை சுத்தி சுத்தி அவன் தான் ரெண்டு தடவை வந்தான். அதுக்கப்புறம் எப்பா நான் காபாவை தொடலையே, நீ தூரத்துல இருந்து தானே என்ன கூட்டு போனேன்னு சொன்னோன்னே அவன் என்னை கை பிடிச்சி கூட்டு போனான். கூட்டு போய் காபாவை தொட்டு சலாம் சொல்லி முத்தம் கொடுத்து ஆஹ் இப்ராஹிம் காத்தரம் அதையெல்லாம் பார்த்து சலாம் சேர்த்து எல்லாம் நல்ல மாதிரி செஞ்சு நல்ல மாதிரி வந்துட்டேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பர்காத்துஹு.
தேனி சுத்துது, நம்ம தேனி பக்கத்துல நிக்கிறோமா, கொட்டிருமோ?
ஆமா சரி.
ஆமா, அப்ப இடத்த மாத்திருவோமா?
ஆ
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? தேனி ஒண்ணும் செய்யாதே.
ஆ என்ன செய்யுது?
சரி, நம்ம நம்ம நோம்பு பிடிச்சிருக்கோம், அதனால ஒண்ணு கொட்டி.
கொட்டிடும் கொட்டிடும். சரி.
சரி, இப்படி வாங்க, பக்கத்துல வாங்க, பயப்படாதீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சிறப்பான முறையில உம்ரா காரியத்தை நிர்வகிச்சுட்டு அழகான முறையில வந்திருக்கிறீங்க.
ஆமா,
ஏன்னா இந்த உம்ராக்கா வேண்டி பாடுபட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம வந்து துவா செய்யணும்.
அத்தனை பேருக்கும் துவா கேட்டிருக்கேன்.
ஆமா, சரி, அழக்கூடாது, அழுவாம பேசணும்.
எனக்காக பாடுபட்டிருக்கேன்.
மக்கள்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. அதாவது நீங்க இங்கேருந்து சிறப்பா சென்னை போயிட்டீங்க, அப்படித்தானே?
ஆமா
சென்னை போய் சென்னையில வந்து ஒயிட் பேலஸ் ஹோட்டல்ல தங்கியிருந்து அங்கே போட்டோலாம் அனுப்பி வச்சாங்க.
ஆமா. ஆ
அங்கெல்லாம் தொழுதுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்க வந்து ஏர்போர்ட்டுக்கு போறீங்க சென்னைக்கு. சென்னைக்கு போய் அங்க ஏர்போர்ட்டுக்கு ஃப்ளைட்டுக்கு போற வரைக்கும் உள்ள வீடியோக்களை எனக்கு அனுப்பி வச்சாங்க.
ஆ
இப்போ அதுக்கப்புறம் நீங்க கத்தர் போயிட்டீங்க. கத்தர்ல இருந்து கத்தர்ல இருந்து நீங்க ஜித்தா இறங்கி மக்காவுக்கு போறீங்க, அப்படித்தானே?
ஆமா ஆமா ஆமா
சரி, போன உடனே உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, ஃப்ளைட்ல வச்சே வாந்தி.
ஆமா. ஒரே வாந்தி வாந்தி.
ஆமா, அப்புறம் என்ன பண்ணாங்க, ஆஹா உம்ரா செய்ய முடியல, அவங்க எல்லாம் உம்ரா செஞ்சுட்டாங்க, உங்களை வந்து உம்ரா செய்ய வைக்கல.
ஆ ஆமா
அதுக்கப்புறம் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போனா ஒரு வாரம் படுக்க வச்சிருவான்.
ஆமா. குளுக்கோஸ் ஏத்தி.
ஆமா, அங்க படுக்க வச்சிருவான். அது ஒரு ஆள் இன்னொரு ஆள் அங்க பாதுகாப்புக்கு போடணும், இதெல்லாம் சிரமம்னு சொல்லி நேரா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல நம்ம இந்திய டாக்டர்கிட்டயே போய் குளுக்கோஸ் எல்லாம் ஏத்துனாங்க.
ஆமா ஆமா. ம் ம்.
ஏத்தி அடுத்த நாள் உஷாராயிட்டீங்க.
அவனா உஷாராயிட்டான்.
இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அந்த உம்ரா கூட்டு போன அந்த ஓனருடைய பெண்மணி இருக்காங்களே, அவங்களுடைய மனைவி சுலேஹா.
ம். ஜுடேகா.
ஆஹ் சுலேஹா அம்மா என்ன ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க, கம் அம்மா வந்து ரொம்ப சுறுசுறுப்பா இருந்தாங்க, அஞ்சு மாடி ரூமு, நாங்க லிஃப்ட்ல வாங்கினோம், இல்ல இல்ல லிஃப்ட் நான் என்ன ஏறிடுவேன் அப்படின்ட்டு கட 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 கடன்னு என்ன பண்ணாங்க, அஞ்சு மாடி ஏறிட்டாங்க.
ஆ
நாங்க ரூமுக்குள்ள போறது லிஃப்ட்ல ஏறி ரூமுக்குள்ள போறதுக்குள்ள அம்மா அம்மா ரூமுக்கு வந்துட்டாங்க அப்படின்னாங்க.
வந்து
அந்த அளவுக்கு சுறுசுறுப்பா இருந்தாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாரோடையும் சந்தோஷமா இருந்தாங்க, எல்லாருக்கும் உதவியா இருந்தாங்க. ஏன்னா நல்லா துரு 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 தான் இருந்தாங்க அப்படின்னாங்க. அதே பெரிய ஒரு சந்தோஷம். ஸோ அல்ஹம்துலில்லாஹ், அழகான முறையில இந்த உம்ரா பயணத்தை நிறைவேற்றி வந்துட்டீங்க.
ஆமா.
இப்ப முதல் முதல்ல நீங்க வந்து அங்க போய் முதல் முதல்ல இந்த காபாக்குள்ள போறீங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த காபாவை பார்த்த உடனே உங்க மனசுல என்ன உதிச்சுதுன்னு மட்டும் சொல்லுங்க.
எனக்கு சந்தோஷம், நான் சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. அல்லாஹாலவே காபாவை பார்க்க வச்சியே நான் எவ்வளவு நேரம் அழுதுருப்பேன், என்னை காபா பார்க்க முடியலையே முடியலையேன்னு. ஆனா என்னை காபா போய் பார்த்து என் பிள்ளைகள்லாம் சேர்ந்து என்னை அனுப்பி வச்சாரு. அவ்வளவு சந்தோஷம். அத்தனை பேருக்கும் நான் துவா கேட்டேன். அல்லாஹால எல்லா மக்களும் நல்லா என்னை யாருக்கும் அத்தனை பேர் நல்லா
ஆம்பளை பிள்ளை இல்லைங்கிற அந்த குறைக்கு என்ன சொன்னீங்க?
ரொம்ப ஆஹ் அந்த பிள்ளைன்னு நினைச்சு பிறகு நிறைய எத்தனை பிள்ளைகள் அல்லாஹால எனக்கு அனுப்பி வச்சு அத்தனை பேரும் காபா எனக்கு அனுப்ப சரி செய்து அத்தனை சுகத்தை கொடுத்து நலத்தை கொடுத்து நோய் நொடி இல்லாம.
என்ன உள்ள தவாஃப்லாம் வந்து நடந்து சுத்துனீங்களா, வீல் சேர்ல தான் வச்சு கூட்டு போனாங்களா?
புள்ளை
உள்ள
வீட்டு ஒரு தடவை நடந்து போய் காபா பூரா தொட்டு விட்டு கிளம்பி இருந்த ரெண்டு தடவை வீட்டு சேர்ல வச்சு கொண்டு போனாங்க.
சுத்திட்டு வந்துட்டீங்க. ஆ சரி, வீல் சேர்ல கொண்டு போனாங்க. உம்ரா கஷ்டமா இருந்ததா எப்படி?
எனக்கு அதெல்லாம் கஷ்டம் இல்லை. நான் துவா வீட்டு சேர்ல இருந்தாலும் துவா கேட்டுட்டு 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 கேட்டுட்டு
அத அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கும்போதே உங்களுக்கு மனநிறைவு வந்திருக்கும்.
எல்லா மக்களும் துவா கேட்டுட்டு யார் யார் சொன்னாங்களோ அத்தனை பேருக்கும் கபுலாக்கு கபுலாக்கு கபுலாக்கு.
என்ன? ஆமா.
புள்ள இல்லாதவங்க புள்ள குடு, படிச்சவங்களுக்கு வேலை வெட்டி கொடு, இதே தான் கேட்டு நல்லா படிக்கிற பிள்ளைங்க
ஆஹா. அங்க இப்ப உங்களுக்கு தங்குற இடம் வசதிகள், அந்த கூட கூட்டு போனவங்களோட ஒத்துழைப்புலாம் எப்படி இருந்துச்சு?
அதான் நல்ல மாதிரியா பாத்துக்கிட்டாங்க. தங்குறையும் வசதி நல்லா, அஞ்சு பேர் ஒவ்வொரு ரூம்ல இருந்த பெட்டுகள் அஞ்சு பேருக்கும் நல்ல வசதியான வீடு.
ம்
ஹோட்டல் மேலதான் சாப்பாடு, சாப்பாடும் நல்ல வசதி. நமக்கு வேண்டியது வாங்கி வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
சரி.
எது எது நமக்கு பிடிச்சமோ சாப்பிடலாம். எல்லாம் ஒரு குறையும் இல்லை. அல்லாஹால வைக்கல. நல்லா மதியம் கூட்டு போனவங்களும் என்ன நல்ல மாதிரியா பாத்துக்கிட்டாங்க.
எத்தனை உம்ரா செஞ்சீங்க?
ஆ நான் மூணு முறை செஞ்சேன்.
ஒரு உம்ரா தான் செஞ்சீங்கன்னா? மூணு. மாஷா அல்லாஹ், மூணு.
மூணு முறை ரெண்டு வண்டியில வச்சு ஒண்ணு நடந்து போயே செஞ்சுட்டு வந்துட்டேன்.
ஆ மூணு செஞ்சிட்டீங்களா?
மூணு செஞ்சுட்டேன்.
வெரி குட் வெரி குட், மாஷா அல்லாஹ். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மன மகிழ்ச்சியா இருக்கு. மூணு உம்ரா செஞ்சிருக்கிறாங்க கதீஜா அம்மா.
ஆ
ஆஹ் அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அது மாதிரி அங்க கொண்டு போனவங்க கூட்டு போனவங்க எல்லாருடைய ஒத்துழைப்பு. ஆஹ் அவங்க தான் சொன்னாங்க, அதாவது அவங்க இவங்களை அவங்க பாக்குறத விட அவங்கள இவங்க பாத்துக்கிட்டாங்க. இங்க எங்க தானே இருபத்தொன்பது மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பொறுப்பாளராக உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அல்லாஹ் ஹயாத்த நன்மைக்கு வைப்பான். ஏன்னா மக்கா போயிட்டு வந்து நல்லா தெளிவாயிட்டீல, மாஷா அல்லாஹ், மகனா நல்லா அல்ஹம்துலில்லாஹ்.
ம்.
பாருங்க எவ்வளவு அழகா எவ்வளவு தெளிவா இருக்காங்க அந்த அந்த காபாவை பார்த்த கண்கள். ஏன்னா சரி, இப்ப மக்கா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எந்த குறையும் இல்லாம அனுப்பி வச்சான்.
எவ்வளவு சந்தோஷம், முகத்துக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. நம்ம
ஏன்னா ஆஹ் ஆஹ்
உமர் சொல்லியிருக்கான், நான் காயல்படத்துக்கு வந்தா அவங்க நான் அம்மான்னு வந்து பார்க்க வருவேன், வாங்க பாவா.
இன்ஷா அல்லாஹ். அது யாரு உமர் உமருங்கிறீங்க? யாரு?
ஆஹ் அங்க இங்க காயல்பட்டத்துல இருக்காராம்.
அவர் தான் உங்களை கூட்டு போனாரா?
அவர் தான் என்னை கூட்டி, அவன் தான் என்னை கூட்டிட்டு போனது வச்சது எல்லாம் செஞ்சது.
ஆமா. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த
நான் சொன்னேன், பாபா வண்டியிலே வச்சு கூட்டு போற, எனக்கு போய் காபாய் சொன்னு தூரத்துல தானே சுத்துற, நான் கூட்டம் இருக்கு, நெருங்கல், மூச்சு திணறு.
ஆமா ஆமா கூட்டம் கூட்டம் இல்லையாமா? அதுதான் நோம்பு நேரம். ம் ம்
ஆஹ் வந்து அவன் சொன்னான், நாளைக்கு நான் நோன்பு ஆரம்பிக்குது, நான் காலையில பத்து மணிக்கு உங்களை கூட்டு போறேன்னு சொல்லி கையை புடிச்சிட்டு என்னை கூட்டு போயிட்டு அவன் பின்னவே போனேன்.
சரி, கதவை தொட்டுட்டீங்களா இல்லையா? சரி,
போய் நல்லா உழு ஹாஜி தள்ளுங்க தள்ளுங்க, என்னை பார்த்தா எல்லா மக்களும் விலகிட்டாங்க, கூட்டம் இருந்தது நிறைய, ஆனா பூரா தள்ளிட்டாங்க.
ம் சொல்லுங்க சொல்லுங்க. வேலைக்கு போறேன்.
அம்மா அம்மா சலாம் சொல்லுங்க, அம்மா சலாம் சார் துவா பண்ணுங்கன்று. இந்த
இதுக்கிடையில இதுக்கிடையில வந்து உங்க சொந்தக்காரங்க ரெண்டு ஆட்கள் வந்து பார்க்க வந்திருக்காங்க. அவங்க எப்படி வந்திருக்காங்கன்னா, அந்த அம்மாவை கொண்டு எங்க போட்டிருக்காங்களோ தெரியலையே, எங்கேயோ கொண்டு இருக்க. ஏன்னா ஃப்ரீயா அனுப்புறாங்க, எங்கேயாவது ஒரு ஏஜென்ட்டை கொண்டு தள்ளி விட்டுருப்பாங்கன்னு நினைச்சுதான் வந்தாங்களாம்.
ஆ
வந்து அவங்க உங்களை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம். அந்த இடங்களை பார்த்த உடனே அந்த ஆட்களுடைய அந்த ஒத்துழைப்புகள், அவங்களுடைய ஆதரவு, நீங்க அந்த ரூம்ல இருந்ததை பார்த்துட்டு இவ்வளவு பக்கத்துல போட்டிருக்காங்களே, இவ்வளவு அழகா கவனிக்கிறாங்களே, அங்க இருந்து துவா செஞ்சுட்டு அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு இருநூறு டாலர் ரியல், ஏன்னா இருநூறு ரியால் அன்பளிப்பாகவும் கொடுத்துட்டு போனாங்களாம்.
ஆமா ஆமா
ரொம்ப மன திருப்தி பண்ணாங்களாம். அவங்க சொன்னாங்களா சந்தோஷமா இருக்கிறாங்க, இப்படியே இருக்கட்டும் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வாழ்த்துட்டு போனாங்களாம். ஸோ அது இருக்கட்டும். இவன் வந்து அல்லாஹ்வுடைய இல்லமான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பிறந்த அந்த பூமி, அந்த புனித மக்கா, அதை பார்த்துட்டு வந்துட்டீங்க, அங்க உம்ராவும் செஞ்சுட்டீங்க.
ஆமா
அடுத்த பயணம் வந்து உங்களுக்கு அகிலம் போற்றும் அருட்கொடையாம் என அல்லாஹ்வுடைய இறை தூதரான இறுதி தூதரான அண்ணலம் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுடைய தலைவரான நூரே முஹம்மது, அந்த முஹம்மதுடைய அவங்களுடைய அந்த என்ன சொல்றது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மக்பரா இருக்கக்கூடிய மிக புனிதமான அமைதிக்கு பேர் போன என்ன அந்த மதீனா நகர், அந்த அற்புதமான, நான் ஒரு நாலு அஞ்சு வருஷம் அங்க இருந்தேன்.
ஆ
நிம்மதினா அப்படி ஒரு நிம்மதியா இருக்கும்.
ஆமா.
ஏன்னா ஹரமுக்கும் எங்களுக்கும் ஒரு ஐம்பது மீட்டர் தான். நான் அல்ல ஆமா நான்
ஆனா எல்லாம் பக்கத்துல வச்சாங்க. மதீனா பக்கத்துலயும் ஒரு ரூம் தான், மக்கா பக்கத்துலயும் ரூம் பக்கத்துல தான்.
அந்த ஆ சொல்லுங்க, மதீனா பள்ளி இருக்கு இல்லையா, மதீனா பள்ளிக்கும் என்னுடைய ஹோட்டல், நான் நான் என்னுடைய வேலை பார்த்த ஹோட்டலுக்கும் ஐம்பது மீட்டர் தான் வித்தியாசம்.
ஆமா. ம் ம்
அந்த கேட்டோட இருக்கும், அவ்வளோ நெருக்கத்துல இருந்தேன். மக்காலே அப்படிதான், லீ மெரிடியன் ஹோட்டல்ல அதுவும் ஆறு ஐம்பது அறுபது மீட்டர் தான்.
ஆ சரி.
அவ்வளோ மக்காவிலையும் நெருக்கமா இருந்தேன், மதீனாலும் நெருக்கமா இருந்தேன். அந்த மதீனாவுடைய காலகட்டங்கள் வந்து மிக அற்புதமான காலகட்டங்களா இருந்துச்சு. இந்த மன நிம்மதி, மன நிறைவு, சந்தோஷம், அப்பேற்பட்ட ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த அந்த அவங்க அங்கே இருக்கக்கூடிய அந்த புண்ணிய பூமியில அவ்வளோ ஒரு சாந்தி, சமாதானம், ஒரு அமைதி கிடைச்சது.
ஆமா.
சரி, இப்போ மதீனாவோட அனுபவங்களை நீங்க சொல்லுங்க.
மதீனாவில் நாங்க போய் இறங்கினோம்.
நோன்பு பிடிச்சிட்டா போனியா?
ஆ நோம்பு விட்டு தான் போனோம்.
போகும்போது நோன்பு பிடிச்சிதான் போயிட்டீங்களோ?
போகும்போது நோம்பு இருந்துச்சோம்.
சரி, ஆறு நோன்பு கிடைச்சிட்டா?
ஆறு நோம்பு கிடைச்சிருக்கு. ஆறு நோம்பு கிடைச்சிருக்கு.
மாஷா அல்லாஹ்.
மக்கால மூணு நோம்பு, மதீனால மூணு ரெண்டு நோம்பு,
ஆ சரி, அஞ்சு மெட்ராஸ்ல ஒண்ணு, ஆறு ஆறு.
மெட்ராஸ்ல
ஆமா, மெட்ராஸை விட்டுருங்க. மக்கா மதீனா அந்த புனித நகரத்துல வந்து உங்களுக்கு மூணு ரெண்டு அஞ்சு கிடைச்சிருக்குன்னா அஞ்சு ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா.
சரி, மதீனா போன அந்த அனுபவத்தை சொல்லுங்களேன், கேட்க ஆசையா இருக்கு. எதுல போனீங்க? பஸ்லயா?
பஸ்ல தான் போனோம்.
சரி, போய் அங்க போய் இறங்கி
ஆமா, பஸ்ல தான் போய் இறங்கி அந்தால போகும்போதெல்லாம் அவங்க அடக்கம் பண்ண இடம் இதெல்லாம் எங்களை காமிச்சிட்டே போனாங்க. பஸ்ல போகும்போது எல்லாம் பார்த்துட்டு சந்தோஷம் மேலெல்லாம் புல்லரிப்பு வந்துட்டு அல்லாஹ் தாலாவே அல்லாஹ்க்கெல்லாம் சுக்குர் சொல்லிட்டே இருந்தேன் நான். அல்லாஹ் தாலா என்னை பார்க்கறதுக்கு உன்னோட சுக்குர் சுக்குர் சொல்லிட்டு ரசூலா பார்க்க வச்சிருக்கேன். துவாவும் கேட்டுட்டு எல்லா மக்களும் துவா கேட்டுட்டு இல்ல நல்ல மாதிரி செஞ்சுட்டு வந்தேன். இருந்தாலும் சும்மா போய் அடிக்கடி அவங்கள போய் ஓடி ஓடி போக முடியல என்னால.
ஆஹ் அவங்களுக்கு உதவி செய்ய முடியலங்கிறீங்களோ?
ஆமா.
அது நீங்க செஞ்ச உதவியே பெரிய விஷயம். அழகான முறையில உம்ரா நிறைவேற்றி வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், அது வரைக்கும் சந்தோஷம் இன்ஷா அல்லாஹ். ஸோ அல்ஹம்துலில்லாஹ், மக்கா மதீனா இதை சிம்பிளாவே வந்து அவங்க அவங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டோம். ரொம்ப அவங்கள டீப்பா போய் இது பண்ண வேண்டாம். ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆவல், ஒரு ஆசை, வாழ்நாள் வாழ்நாள் முழுவதும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஆசை. தன்னால் செல்ல முடியுமா, போக முடியுமா, முடியாதா அப்படின்ட்டு ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சு பிள்ளைகையில கொடுத்துருக்காங்க. அந்த காசும் அவங்களுக்கு வரல. ஸோ இந்த ஏக்கத்தோட அந்த தாய் வந்து உம்ராக்கு சேர்த்து வச்சிருந்த ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய் அதையும் வாயில போட்டாங்கன்னாங்க. அந்த நேரத்துல நான் கேமரா நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டி கொஞ்சம் என்ன நானே ஆசுவாசப்படுத்திக்கிட்டு தான் அந்த வீடியோ எடுத்தேன். அவங்க அழுகுறாங்க, ஏக்கத்துல அழுகுறாங்க. என்னன்னா, என்னை கொண்டு போய் Kayalpatnam த்துல அடக்கிருங்க அப்படிங்கிற மாதிரி. ஏம்மா, எதுக்குமா, வருவாங்கம்மா, பொறுமையா இருங்கம்மா, வேண்டாம் வேண்டாம், ஒன்றும் பேசக்கூடாது, போங்க அப்படின்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நான் வீடியோ நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மாவிட்ட கேட்குறேன், என்னம்மா பிரச்சனை உங்களுக்குன்னா, தன்னுடைய வாழ்க்கையில வந்து பீடி தொழில், அதாவது பீடி தானேம்மா?
பில்ல
ஆமா, அந்த ஏரியாக்கள்ல மேல பழைய அந்த மாதிரி உள்ள இடங்கள்ல பிள்ளை நீங்க இருக்கிறது வந்து இது அம்பா சமுத்திரம் என்ன?
அம்பாஸ்.
ஆமா, பீடி வந்து அவங்க வீட்டு குடிசை தொழிலா இருந்துச்சு. அது ஹராமா ஹலாலாங்கிறது பின்னால. ஏன்னா அந்த வந்து அந்த பீடி சுருட்டுவாங்க, சுருட்டி இவ்வளோ கட்டுக்கட்டா வந்து இவ்வளோ ரூபான்னு அதுக்கு பென்ஷன், அதுக்கு பிஎஃப் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த பணங்களை கூட வச்சிருக்காங்க. ஒரே ஒரு பிள்ளை தான். அந்த பிள்ளைய அழகா முதல்ல வளர்த்து இந்த வண்டியில கூட்டு போயிட்டு இருக்கேன். கூட்டு போயிட்டு இருக்கும்போது உம்ராக்கா வேண்டி கூட்டு போயிட்டு இருக்கேன் அங்க அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறதுக்கு. அப்போ இந்த ரயில்வே கேட்டு வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அங்கே ஒரு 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 மூணு நிமிஷம் அங்கே நிற்கிறோம். நிற்கும் போது அழுகுறாங்க. ஏம்மான்னு, என்ன என் ஊர் உலகம்லாம் என்ன வாழ்த்தி துவா செஞ்சு அனுப்புதே, நான் பெத்த பிள்ளை எப்படிலாம் வளர்த்துருப்பேன், எந்த அளவுக்கு அந்த பிள்ளைய வந்து தோல்ல வச்சிருப்பேன், பனி வெயில் மழை இதெல்லாம் பாதுகாத்து வளர்த்தனேன், அந்த புள்ள ஒரு வார்த்தை வந்து பார்த்து அம்மா போயிட்டு வான்னு சொல்லலையே. வருவாங்க வருவாங்க, ஒருவேளை இந்த வீடியோ எல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க, ஆஹ் சதா போன்லயே கிடப்பா, ஏன் தெரியாது, எல்லாம் தெரியும் அப்படின்னாங்க. அந்த வார்த்தை வந்து எனக்கு ரண வலியா இருந்துச்சு. அப்ப நான் சொன்னேன், இந்த கண்ணீரை எங்க சிந்தாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. காபா இறைவனுடைய ஆலயம், இறைவனுடைய இல்லத்துல போய் அந்த கண்ணீரை சிந்துங்க, அவன் வெறுங்கையோடு அனுப்புறதுக்கு வெக்கப்படுவான் இறைவன் அப்படின்னு சொன்னேன். அங்க போனாங்க. போய் அவங்கள்ட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதாவது இதயங்களை புரட்டி போடக்கூடியவன் இறைவன். நான் மிகப்பெரிய பாறாங்கல் எப்படி இல்லாம மாலை
நமக்கு அடுத்த என் பிள்ளைகளுக்காகவும் துவா கேட்டேன்.
கேட்கணும். ஏன்னா ஆமா கேட்கணும், ஏன்னா உங்க பிள்ளை தானே.
கேட்கணும், நம்ம கடமை அது. அவங்க என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம கடமை செய்யணும், கரெக்டா செய்யணும்.
ஆமா உங்க பிள்ளை தானே. இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் வந்து கதீஜா அம்மாவை வந்து ஹோம் சாரு சாரு எதுவுமே சொல்ல மாட்டார். சாருடைய துணையோட அந்த யார் இங்க வந்து ஒப்படைச்சாங்களோ அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுடைய ஒப்புதல் பிரகாரம் கதீஜா அம்மாவை நம்ம வந்து ஏதாவது Kayalpatnam த்தில் இருக்கக்கூடிய ஏதாவது மகளிர் மதரசாக்கள் இருக்கு, தாவா சென்டர்கள் இருக்கு, அங்க வந்து பொறுப்பாளராக இருப்பாங்க. அவங்க அங்க உள்ள ப பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் தொழுகை ஓதுலை இபாதத்து அமல்னு சொல்லி போயிடும். ஸோ இந்த ஹோம்லேருந்து அவங்கள வந்து மீ மீட்டு மீட்டுன்னு என்ன, ஹோம்லேருந்து அழைத்து, மீட்டுன்னு சொல்லக்கூடாது, ஹோம் தானே தாயகமாக இருந்து, இந்த அட்ரஸ்லாம் ஹோம்ல தான் இருக்கு, ஹோம் தான் தாய் வீடாக இருக்கு. ஸோ ஹோமையும் குறை சொல்ல முடியாது. ஸோ இந்த சூழல்லேருந்து மாறி அவங்க வந்து வேற ஒரு சூழலுக்கு வந்து தன்னை இணைத்துக் கொள்வதற்காக நம்ம ஒரு முயற்சி செய்யோம். அந்த முயற்சியை வந்து இந்த ஹோமுடைய உரிமையாளர், இந்த ஹோமை கட்டி காத்துக்கிட்டு வரக்கூடிய மிகப்பெரிய சேவகரான திரு பிரேம்குமார் இப்போ வந்து பேசிட்டு போனார் இல்லையா, அந்த சாருடைய அனுமதியோட தான் அது நடக்கும். ஸோ இதுக்கு மெயின் அனுமதி யாரு தரணும்னு சொன்னா, அந்த ஹோம்ல யாரும் கொண்டு வந்து சேர்த்தாங்களோ அவங்களுடைய அனுமதி வேணும், அவருடைய பேரப்பிள்ளையோட அனுமதி வேணும், அவங்களுடைய தொலைபேசி நம்பர், மகளுடைய நம்பர்களை வாங்கி அவங்களுடைய அனுமதியோட இன்ஷா அல்லாஹ்.
என் பேத்தி வந்தான்.
பேத்தி வந்தாங்களோ?
பேத்தி பேத்தி மாப்பிள்ளை ரெண்டு பேரும் வந்தாங்க.
சரி. ஆ ஆ
வந்து நாங்கள் கூட்டு போகிறோம் வா, எங்கள் பாட்டியை நாங்கள் கூட்டு போகணும்னு சொன்னாங்க. அவன் அண்ணன் வந்து தான் கையெழுத்து போடணுன்னாங்க.
ஆமா, நான் அவர் தானே ஒப்படைச்சிருக்காரு.
ஆ வேற என்ன செய்ய, சரி இன்னும் விட்டாச்சு.
அது சரி, ஏன்னா சரி, ரொம்ப சந்தோஷம். ஓகே, இன்னும் இந்த ஹோமை பத்தி சில விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த புனிதமான ரமலான்ல நிறைய தேவைகள் இருக்கு. மேல பாத்தீங்கன்னா மாடி கட்டடம் வந்து பலருடைய உதவியினால இந்த மாடி கட்டடத்தை கட்டிட்டு இருக்காங்க. ஆட்கள் வந்தவொன்னே இருக்காங்க. தாசில்தார் பார்த்தா அவரு தகுதிக்கு பத்து அனுப்புறாரு, கலெக்டர் பார்த்தா கலெக்டர் தகுதிக்கு பத்து வருது, ரோட்ல போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன் தகுதிக்கு ஒரு அஞ்சை கொண்டு இறக்கிறாங்க. ஹோம் தானே ஹோம் தானேன்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிறவங்களெல்லாம் பத்து ஒரு நான் ஒரு மாசத்துக்கு முப்பது பேர் வந்தா எங்க கொண்டு படுக்க வைப்பாங்க? இருக்கிறது ஃபுல்லா வந்து ஆட்டுக்குட்டகை மாதிரி ஒவ்வொரு ஷெட்டையும் ஒட்டு போட்டு வச்சிருக்காரு. இந்த ஒட்டு போட்டு இருக்கக்கூடிய இடத்துல இப்ப கட்டடம் கட்டிட்டு இருக்காரு. கல்லு மண்ணு சிமெண்ட் செங்கல்னு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கையேந்தி தான் கட்டிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கு டைல்ஸ் அந்த வகைக்கு வந்து ஒரு பெரிய உதவியும் தேவைப்படுது. அப்படியே தானே? அதோட அதோடு இல்லாம அஸ்ஸலாமு அலைக்கும் எல்டி இப்ராஹிம் நான் பேசுறேன், ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நான் பேசுறேன். ஓகே. அப்போ அது அந்த மாதிரி தேவைகள் நிறைய இருக்கு. ரெண்டாவது இந்த ஜெனரேட்டர், இந்த ஒரு ஒரு வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம், இந்த ஜெனரேட்டர் தேவை ரொம்ப முக்கியமா இருக்கு, மருந்து மாத்திரைகள் கொடுக்குறாங்க, ராத்திரி கரண்ட் போயிட்டா கஷ்டமா இருக்குன்னாங்க. ஸோ அந்த ஜெனரேட்டருக்கு இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ரூபாய்கள் வந்து ஒரு மனிதர் தன்னுடைய முயற்சியினால தன்னுடைய உறவினர்கள் மற்றும் தன்னுடைய நட்பு வட்டாரத்தோட ஒரு எல்லாத்துலையும் போய் கேட்கல, ஒரு மூணு நான்கு பேர்கிட்ட கேட்டு ஒரு ஆறு லட்சம் ரூபாய் இது வரைக்கும் சேர்ந்துருக்கு இந்த ஹோமுக்கு. இன்னும் ஒரு சின்ன ஒரு தொகைகள் தான் வரும். இந்த வாரமே வந்து ஆர்டர் போட்டு எடுத்து இந்த நோம்புக்குள்ளாகவே இந்த ஜெனரேட்டர் வந்து இங்க வந்து நிறுவப்படும்ங்கிற ஒரு நல்ல செய்தியும் சொல்லிக்கிறேன். ஹோமுக்கு நீங்க கொடுங்க. இந்த உங்களுடைய ஜகாத், உங்களுடைய இந்த சதக்கா, உங்களுடைய செய்யக்கூடிய இந்த சேவைகள், இதெல்லாம் இந்த மாதிரி ஆதரவற்ற முதியோர்களுக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உடல் உடல் ஊனமுற்றவர்களுக்கும், ஊனமுற்றவர்னு சொல்லக்கூடாது, உடல் என்ன சொல்றது, அது உடல் குறைபாடு உள்ளவர்களுக்கும் போய் சேரட்டும். இந்த ஒரு இந்த ஒரு ஹோமை கட்டி காத்துட்டு இதுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு இருக்கக்கூடிய சில ஜீவன்கள் இங்க இருக்கு. ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் மேலான ஹிதாயத்தை வழங்கி அருள்வான்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி கிளம்பட்டா?